கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. சந்தோஷமா வச்சுக்கோங்க. மொத்த பிரச்சனையும் சரியாயிரும். சந்தோஷமா இருங்க.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் இல்லைங்க, ஒவ்வொரு நொடியும் மாறிக்கிட்டே இருக்கு. நேர்மை, உண்மை, சத்தியத்தின் பின்னாடியும் சில நல்ல மனிதர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில
கேரளா இடுக்கி மாவட்டம் குமுளியை சேர்ந்த மாணிக்கம் அவர்கள் செய்த செயல். அவர் ஒரு லாட்டரி வியாபாரி. அவர்கிட்ட ஒரு பெரியவர் வந்து காசே தராம
எடுத்து வைக்க சொன்ன லாட்டரி சீட்டுக்கு 1.5 கோடி.
விழுந்தவுடன் மாணிக்கம் அந்த பெரியவரை தேடிச் சென்று லாட்டரி சீட்டை ஒப்படைத்திருக்கிறார்.
முக்கிய செய்திகள். கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டம் குமுளியைச் சேர்ந்த மாணிக்கம் என்ற லாட்டரி வியாபாரி நேர்மையான ஒரு செயலை செய்திருக்கிறார். பெரியவர் ஒருவர் பணம் கொடுக்காமல் எடுத்து
மழை தரும் மேகங்கள் போலே கருணையை பொழிவானே, பிறர் வலி உணர்ந்திடும் யாரும் தெய்வம் என்றே அறிவோமே. மனிதா மனிதத்தை போற்ற தடை என்று எதுவும் இல்லை. மனதால் மனதினை வெல்லு, மகிழ்வோடு நீ.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கிற ஸ்டோரி வந்து குமுளி லாட்டரி வியாபாரி மாணிக்கத்தோட ஸ்டோரி தான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாணிக்கம் இருக்கிறான். சந்தர்ப்பம் சூழ்நிலையினால வந்து தள்ளி தள்ளி இருக்கிறோம்னு நான் நம்புறேன். ஸோ ஒரு நல்ல சொசைட்டி உருவாகணும்னா கண்டிப்பாக நமக்குள்ள இருக்கிற அந்த மாணிக்கத்தை வெளியே கொண்டு வரணும்.
இந்த சமூகத்திற்கு மாணிக்கம் போன்றவர்கள் கூட்டம் கூட்டமாக தேவைப்படுகிறார்கள்.
இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் இந்த உலகம் இன்றைக்கும் சுழன்று கொண்டிருக்கிறது.
பிறர் பொருள் நமக்கல்ல என்ற உணர்வு இந்த மாணிக்கத்தை பார்த்து எல்லோருக்கும் வர வேண்டும்.
என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் கிடைச்ச லாட்டரியே மாணிக்கம் தான்.
இந்த நேர்மையை பார்க்கும்போது இதை ஒரு மானுடத்தின் ஆச்சரியமாக நான் பார்க்கிறேன்.
இந்த மாற்றம், இந்த கொண்டாட்டம் இந்த மாணிக்கத்தோடு முடிந்துவிடக்கூடாது.
அவரை மாதிரி நாமும் வாழ முயற்சி செய்வோம்.
மாணிக்கத்தை வரவேற்போம், அவர் போல் வாழ்ந்து காட்டுவோம்.
இப்படிப்பட்ட செயலை செஞ்ச மாணிக்கத்துக்கு நம்ம எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். We love you Manickam, we stand with you Manickam. Love you.
இந்த பக்கம் இருக்கிறது முக்கியமான இன்ஸ்பெக்டர், டிராபிக் இன்ஸ்பெக்டர் சாரி. அது மட்டும் இல்ல, தன்னுடைய சம்பாதிச்சத்துல நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு இவர் படம் பார்த்து நம்பரை கண்டுபிடிச்சு தமிழ் என்ன நம்பர் வாங்கி குடிச்சு என்னைய பாக்குற மாதிரி இருந்துச்சு சார். இந்த மாதிரி மாணிக்கங்கள் நிறைய இருக்கிறாங்க, நாம வெளியே கொண்டுட்டு வரதுக்காக அப்புறம் இன்னைக்கு ஷோ கூப்பிட்டு வந்தேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் வந்து மணிமாறன். எனக்கு வந்து நிக்நேம் ஒன்று இருக்கு, சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்னு. யூடியூப்ல Wisdom Revolution 360 degree ன்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வரேன். ஏன்னா உங்களுக்காக தான் எல்லாமே. ஏன்னா நம் நாடுன்னு ஒரு திரைப்படத்துல வந்து ஒரு பாட்டு வரும், வாலிப கவிஞர் வாலி அவர்கள் எழுதின பாட்டு. அதுல என்னன்னா, நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே அப்படின்ற வரும். அதுல வந்து என்ன வருதுன்னா, குயில் போல பாடு, குரல் போல வாழு அப்படின்னு வரும். இந்த திரைப்படத்தை பார்த்து உண்மையிலுமே நான் அழுதுட்டேன். ஏன் காரணம் என்னன்னா, ஒரு மனிதன் நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அது மாதிரி இந்த திரைப்படத்துல திரைக்கதை, வசனம் எல்லாமே அருமையா இருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சு டைலாக் இல்ல, பறந்து பறந்து அடிக்கிறது இல்ல, டபுள் மீனிங் இல்ல, ஒரு மது குடிக்கிற மாதிரி சிகரெட் குடிக்கிற மாதிரி காட்சி எதுவும் இல்லை. அதனால இந்த திரைப்படம் வந்து இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. என்னுடைய சகோதரர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மா அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா. நன்றி, வணக்கம்.